நேர்மையான மரம் வெட்டுபவர். ஒரு சமயம் ஒரு ஏழை மரம் வெட்டுபவர் ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் அந்த கிராமத்திற்கு அருகில் இருந்த காட்டுப்பகுதிக்கு சென்று மரங்களை வெட்டச் செல்வார். வெட்டிய மரத்துண்டுகளை கிராமத்தில் இருந்த ஒரு வியாபாரிக்கு கொடுத்து தனக்கு வர வேண்டிய பணத்தை பெற்று வந்தார். அவருக்கு அவர் வாழ்வதற்கான பணம் மட்டுமே கிடைத்தது. ஆனால் அதை கொண்டு திருப்தி அடைந்து எளிய வாழ்க்கை நடத்தினார். ஒரு நாள் அந்த மரம் வெட்டுபவர் நதிக்கரையில் மரத்துண்டுகளை வெட்டி கொண்டு இருந்தார். அப்போது அவர் கையில் இருந்த கோடாரியை கை தவறி ஆற்றினுள் விட்டு விட்டார். அந்த பகுதி நதியில் ஆழம் அதிகமாக இருந்தது. அவருக்கு தண்ணீரினில் மூழ்கி தன் கோடாரியை எடுக்க முடியாத நிலை. அவர் கண்களில் நீர் வந்துவிட்டது. அப்போது அங்கு நீர் தேவதை தோன்றினாள். அவருடைய அழுகைக்கான காரணத்தை கேட்டாள். தன் கதையை கூறினார் விறகு வெட்டுபவர். அத்தேவதை நீரில் மூழ்கி ஒரு தங்க கோடாரியை எடுத்து வந்து அவரிடம் நீட்டியது. அதை அவர் வாங்க மறுத்துவிட்டார். மீண்டும் அத்தேவதை நீரினுள் மூழ்கி ஒரு வெள்ளி கோடாரியை அவரிடம் நீட்டியது. அதையும் அவர் வாங்க மறுத்துவிட்டார். பின்பு அத்தேவதை நீரில் மூழ்கி ஒரு இரும்பு கோடாரியை கொண்டு வந்து அவரிடம் காண்பித்தது. அதனை அவர் மிகவும் மகிழ்ச்சியாக வாங்கி கொண்டார். அந்த தேவதைக்கு மிக மகிழ்ச்சியாகிவிட்டது. அவருக்கு அந்த தங்க வெள்ளி கோடாரிகளையும் பரிசாக அளித்துவிட்டு மறைந்தது அத்தேவதை. நீதி: நேர்மையான வாழ்க்கை மிகவும் பாதுகாப்பானது. கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.